Hello friends, ஒரு அப்டேட். ஜாபை ரிசைன் பண்ணிட்டேங்க. ஆமாம், அபுதாபி ஜாப் ரிசைன் பண்ணிட்டேன். அட்வைஸ் பண்ணீங்க, நிறைய பேரோட அட்வைஸ் வந்து ஃபேமிலியை பாரு, ஊருக்கு வந்துட்டு நீ வந்து எக்கனாமிக்கலாக கஷ்டப்படாத, ஃபேமிலிக்கு ஒரு நல்ல ஒரு பேக்கப் இருந்ததுன்னா கண்டிப்பாக டிவிக்கு வந்து சப்போர்ட் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கம்ப்ளீட்டாக அரசியல் களத்தில் இறங்க போகிறோம் அப்படின்னா நம்ம எயிட் ஹவர்ஸ் ஜாப் பண்ணுறது கஷ்டம். அதனால ஒரு சின்ன பிஸ்னஸ் ஒன்று ஊரில் பிளான் பண்ணியிருக்கேன். நல்லபடியாக அது சக்ஸஸ் ஆகட்டும், சீக்கிரமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் எனக்கு இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, பெண்களுக்கு அரசியல் செட் ஆகாதுமா, நீ அங்கே டீசெண்டாக அந்த ஊரில் நிம்மதியாக சந்தோஷமா இருக்க, எதுக்கு நீ வந்து இந்தியாவில் வர, இங்கே வந்து சேஃப்டி கிடையாது, அரசியல் நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அஃப்கோர்ஸ் நம்ம ஊரில் இப்போ இருக்கிற அரசியல் வந்து அப்படி தான் இருக்குது. நீங்கள் சொல்கிறது வந்து தப்பே கிடையாது. அறுபது எழுபது வருஷமாக கொள்கை கூட்டம்னு அங்கே சுற்றிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அரசியல்லாம் இப்படி தான் இருக்கணும், ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரூல்ஸ் வச்சிருக்காங்க. அதில் நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கம்பேர் பண்ணி பார்க்குறேன், ப்ரெசென்ட்ல இருக்கக்கூடிய அரசியல் களம் எப்படி இருக்குது, தவெக எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் கம்பேர் பண்ணி பார்க்குறேன். ப்ரெசென்ட்ல இருக்கிற அரசியல் களத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு கம்மியாக இருக்குது. பட் தாவேக்கால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. கம்ப்ளீட்டாக நான் வந்து சேஃபாக ஃபீல் பண்ணுறேன். Number one. Number two, என் ஹஸ்பண்ட் கூட சொல்லுவார், ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலே பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஸ்டேஜில் சில சமயம் பேச வேண்டியது இருக்கும். நீ வந்து ஒரு எதிர்கட்சியை வந்து பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி கமெண்ட் பண்ணனாலே உன் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும், அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும் நம்ம ஊரில் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு. பட் தாவேக்கால நான் எப்படி பார்க்குறேன்னா, டீசென்ட் அப்ரோச்சாக இருக்கணுங்கிறது விஜய் அண்ணா சொல்றாரு. அவருக்கு கீழே இருக்க தொண்டர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருங்கன்றதை அவர் வலியுறுத்துறாரு. பேட் வேர்ட்ஸ் பேசாதீங்க, யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அஃப்கோர்ஸ் அந்த விஷயத்துலையுமே மற்ற அரசியல் கட்சிக்கும் தாவேக்காக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. அடுத்து மூணாவது, கொள்கை தலைவர்கள்லேயே ரெண்டு பேர் வந்து பெண்கள் தான்.
அதாவது பார்த்தீங்கன்னா.
பெண்களுக்கான முன்னுரிமையில தவெக தான் எனக்கு தெரிஞ்ச ஃபர்ஸ்ட் டைம் தவெக கொடுக்குற இந்த ஒரு முன்னுரிமை வேற யாருமே கொடுத்ததில்லை அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன் பர்சனலா. ஸோ அரசியல் களம், அதாவது பெண்களுக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறது பிற கட்சிகளோட கம்பேர் பண்ணும்போது தாவேக்கால டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்க நம்பி இறங்கலாம் அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒரு விஷயம். ப்ளஸ் நாற்பது வயசை தாண்டும் போது பெண்களுக்கு ஒரு மனநிலை இருக்கும், தன்னோட ஐடென்டிட்டி நம்ம வந்து இந்த உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணி காட்டணும்ட்டு. ஸோ நான் என்னெல்லாம் நினைக்கிறேனோ, என் மனசுல என்னெல்லாம் ஆசைகள் இருக்கோ, இதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு ஸ்டெப் கூட எடுக்காம, இப்போ கோவிட்ல செத்து போறாங்க, ஃபிளைட் ஃபிளைட் கிராஷ்ல செத்து போறாங்க, நான் எத்தனை தடவை ஃபிளைட் டிராவல் பண்றேன், ஃபிளைட் கிராஷ்ல செத்து போறாங்க, இந்த மாதிரி ஒரு டெத் அப்படிங்கிறது அன்பிரடிக்டபிள். நம்ம ஆசைப்பட்ட அந்த விஷயங்களை, அந்த லட்சிய பாதையை அடையாமலே செத்து போயிட்டோம் அப்படின்னு சொன்னா அது ஒரு பெரிய ரிக்ரெட்டா இருக்கும். சாவு எப்படியும் வரதான் போகுது. அதுக்கு முன்னாடி நம்மளோட லட்சிய பாதைக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து பார்ப்போமே, இந்த ரெண்டு வருஷம் நம்ம ட்ரை பண்ணுவோம், அரசியல் களம் செட் ஆகலைன்னா அதுக்கப்புறம் என்னன்றதை யோசிக்கலாம். பட் நான் செலக்ட் பண்ணியிருக்கிற தலைவனையும் நீங்க யோசிக்கணும். இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவங்க தன்னோட குடும்பத்துக்காக மட்டுமே பாடுபட்டு அந்த ஜனநாயகம் அப்படிங்கிறத அவங்க ஃபாலோ பண்றாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா எங்க அண்ணன், உங்க ரேஷன் கார்டில் என் பேர் இல்லாமல் இருக்கலாம், என் ரேஷன் கார்டில் உங்க பேர் இல்லாமல் இருக்கலாம், ஆனா எப்பவுமே உங்களுக்கு நான் உறவு அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம கரூர் விஷயத்துல ப்ரூஃப் பண்ணி காமிச்சிட்டாரு. இந்த மாதிரி ஒரு மனுஷனை நம்பி எந்த எல்லைக்கும் போகலாம், எவ்வளவு கஷ்டம் வேணா படலாம். அவ்வளோ கஷ்டத்துக்கும் கடவுளும் கூட இருக்காரு, எங்க அண்ணாவும் கூட இருக்காரு, நீங்களும் கூட இருக்கீங்க. ஸோ நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இந்த அரசியல் பயணம் தொடரும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கிட்டையும் நான் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். Thank you.